ஏசப்பான்னு போறோம். அல்லா இல்லையா, அல்லா இல்லையா, ஆண்டவரே ஏசப்பா, நம்ம நன்றி ஏசப்பாவுக்கு நான் நன்றி.
கொடுக்குறோம். ஏசப்பா ஆ அவருக்கு
ஐயாவுக்கு வணக்கம், உங்களுக்கும் வணக்கம். நீங்க.
செலவுக்கு வச்சுங்க, சாப்பிட்டு போங்க.
இது உங்கள் Thoothukudi village man Keba. Hello friends, இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா உங்களுக்கே தெரியும், நம்ம நேற்று வீடியோ போட்டிருந்தோம். நம்ம கூட கருணாகரனே பால் டிவி உசிலம்பட்டி மதுரையிலேருந்து ஊழியம் பண்ற கருணாகரனன் கூட இருக்காங்க. நம்ம சார்லஸ் ஜே அண்ணன் கூட இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், கோயம்பேடுல நம்ம ட்ரைசைக்கிள் இல்ல கஷ்டப்படுறவங்களுக்கு இன்னைக்கு ஹெல்ப் பண்ண போறோம்னு வீடியோ போட்டிருந்தோம். யாருனாலும் வாங்கன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தோன்னே, நீங்க அதை பத்தி சொல்லுங்க.
உதவி பண்றதுக்கு ஆ கேப்பா சொல்ற மாதிரி யாரா இருந்தாலும் வாங்க எங்களோட சேர்ந்து உதவி செய்வோம்னு சொன்னோம்.
ஆமா,
ஆனா இது வரைக்கும் யாரும் வரல.
ம் ஆமா, டைம் பாத்துக்கங்களேன், சனிக்கிழமை போன்ல தான் காமிக்கிறோம்.
ஆமா, யாரும் வரல இது வரைக்கும்.
சொன்ன டைமுக்கு வந்தாச்சு.
எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
வந்துட்டாங்கன்னா நான் இப்ப நாங்க ஒரு நாங்க செய்யறது கம்மியானவங்களுக்கு தான் செய்ய முடியும்.
ஆமா ஆமா
இப்போ நம்ம chennai யில இருக்கவங்க எங்களோட சேர்ந்தா நிறைய பேர் கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம செய்யலாம் அப்படின்றத கருத்து.
ம் ஆமா ஆ ஆ
அதுக்கு தான் நாங்க வாங்கன்னு கூப்பிட்டோம்.
ஆமா ஆமா ம்
ஆனா இது வரைக்கும் யாரும் வரல. இன்னும் ஒரு ஹாஃப் அன் அவர் நாங்கள் வெயிட் பண்றோம்.
ம் வெயிட் பண்ணலாம்.
ம் வெயிட் பண்றோம்.
மூணு மணி வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ம் மணி ரெண்டரை.
ஏன்னா நாங்கள் செலெக்ஷன் பண்ணோம்ல, கஷ்டப்படுறவங்க யாருன்னு, ஆ ரொம்ப கஷ்டப்படுறவங்க யாருன்னு நாங்கள் செலெக்ஷன் பண்ணி நம்ம கொடுக்கணும்.
ம் ம் ம்
என்ன அதனால இப்போ நாங்கள் அதை இனிமேல் ஆட்களை பார்க்க போகிறோம்.
ம் ம் ம்
பார்த்துட்டு நாங்கள் மீண்டும் என்ன செய்வோம்.
ம்
அப்போ சிலர் என்ன சொல்றாங்கன்னா, அவர் மதுரையில் இருக்கார்ல, மதுரையிலே செய்ய வேண்டியதானு.
ம் ம்
இப்போ மதுரையில் இருக்கவங்களுக்கு செஞ்சேன் என் பேருக்கு, chennai யில் வந்து கோயம்பேடு எனக்கு யாருன்னே தெரியாது.
ஆ ஆ ம் ம்
இங்கே யாரையும் பார்த்து கொடுத்தோம்னா வலதை செய்யறது இடதை அறியாமல் நாளைக்கு அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது, செய்ய போகிறோம் ஆண்டவர் நாமத்துக்கு.
ம் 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 கண்டிப்பா. ஆமா, இவங்களுக்கு ஹெல்ப் பண்றது உங்களுக்கு பிரதிபலன் எதுவும் கிடைக்க போறதே கிடையாது.
ஏன் கிடைக்க போறது இல்லை.
ஆமா, அந்த அளவுக்கு கொடுத்துட்டு நம்ம போயிட்டே இருக்க போறீங்க.
ஆஹ் கொடுத்த பின்னாடி அவங்க கிட்ட நம்ம எதுவும் எதிர்பார்க்க போறதும் இல்லை.
ஆமா ஆமா, அந்த ஆளு கிளம்ப போறீங்க.
கொடுத்தோம், நம்ம மதுரையில இருக்கேன், இங்க வர்றோம், நீங்க தூத்துக்குடியில இருக்கீங்க, வந்திருக்கீங்க.
ஆமா.
ஆ சார்லஸே இங்கேயே வேற ஏரியாவில் இருக்காப்புல. அப்போ யாருன்னு பார்த்துட்டு நம்ம வலதை செய்யறது எதை அறியாத இருக்க கடவுள் வார்த்தையின்படி கொடுத்து போகலாம்.
ம் சரிண்ணே, அப்ப நம்ம இப்போ ஆட்களை பார்த்து ஆமா பண்ணி கொடுத்துருவோம்.
ஆட்கள் செலெக்ஷன். ஆமாம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆஹ் உசிலம்பட்டி பால் டிவி கருணாகரன் மட்டும் கிடையாது, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க பல பேர் இந்த மாதிரி களத்துல இறங்கி சேவை செய்யறது கஷ்டம். கஷ்டம்னா அது வந்து களப்பணி அப்படின்றது செஞ்சு பார்த்தாதான் தெரியும். ஆனா யூடியூப்ல ஒரு ஸ்டூடியோ போட்டுக்கிட்டு பின்னாடி ஒரு கிரீன் ஸ்கிரீன் போட்டுக்கிட்டு கண்டென்ட் ஏற்கனவே பேசின விஷயங்களை உட்கார்ந்த இடத்துல இந்த ஏசியில ஏசியில உட்கார்ந்துக்கிட்டு வீட்டில் வந்து நல்ல சோத்தை தின்னுபிட்டு எடிட் பண்ணி எடிட் பண்ணி அதுக்கு ஒரு சம்பளத்துக்கு ஆளை போட்டு கட் பண்ணி, இதோ பாருங்க கேபாவை பாருங்கள், கருணாகரனை பாருங்கள், சார்லஸை பாருங்கள், இப்படி வீடியோ போடுறது ரொம்ப ரொம்ப ஈஸி.
நல்ல ஏசியில
அதே மாதிரி வீட்டுக்குள்ள உட்கா
அத நானே பார்க்க மாட்டேனே. கேபா பாருங்க, கேபாவே பார்க்க மாட்டேனே.
கேபாவே பாக்குறது இல்ல, கேபா பாருங்க பாருங்கன்னு போட்டு கேபாவே பார்க்காத இதுக்கு யாருக்காக போடுறோம்? அப்போ ஒரு வியூஸுக்காக, ஒரு யூடியூப்ல வரக்கூடிய வருமானம், அதை வச்சு குடும்பமா வந்து அதுக்காக என்ன பண்ணலாம், போடலாம். ஆனா களத்துல இறங்கி பண்றதுன்றது கஷ்டம். இதை வந்து செஞ்சு பார்த்தாதான் தெரியும்.
தெரியும்.
அதே மாதிரி இப்போ கருணாகரனை கொடுக்க போறாங்க இல்லையா, ஒண்ணும் இல்லை, நீங்களும் அதே மாதிரி கொடுத்து பாருங்க. அதை அந்த பொருள் உதவி பொருட்களை வாங்குறவங்க உங்களை தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்தும்பாங்க, எங்க குல சாமியும்பாங்க. நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவா என்ன பண்ணுவீங்க? அப்படி கொடுத்து பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்க இருக்காங்கன்றதை நீங்களே தெரிஞ்சுப்பீங்க.
இப்ப சார்லஸ் சொல்லி முடிச்சதுக்கு முன்னாடி ஒரு கருத்து சொல்றேன். சொல்லி முடிச்சாரு. ஏன்னா கிறிஸ்துவ மகிமைப்படுத்துறதுக்கு, இப்ப கிறிஸ்து நமக்குள்ள வாழ்றதுக்கு தான் அந்த காரியத்தை செய்யறோம். கிறிஸ்து பெருகணும், நாம சிறுகணும், கிறிஸ்துவா மாறணும். அதுக்காக தான் அந்த காரியத்தை நாங்க பண்றோம்.
யூடியூப்ல கிரீன் ஸ்கிரீன் போட்டுக்கிட்டு பொழப்புக்காக எடிட் பண்ணி வீடியோக்கள் போடக்கூடிய உங்களை கடைசி வர ஒரு யூடியூபரா தான் என்ன பண்ணுவாங்க, இந்த தம்பியா யூடியூப்ல பேசும்பா, இவர் ஒரு யூடியூபர் அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர எந்த ஒரு ஏழைகளும் என்ன பண்ண போறதில்ல, பேர் கூட தெரியாது. ஆனா இங்க நீங்க வந்து இந்த மாதிரி இடங்கள்ல களத்துல இறங்கி பண்ணும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படும். நன்றி.
ஆமா, போங்க.
பிரதர்,
சொல்லுங்க ஐயா.
ஆமா வந்தேன், உங்களை பார்த்தேன், சிரமப்படுறீங்கன்னு உங்க கண் சொல்லுச்சு.
ஆ
அப்புறம் சார்லஸை கூட விசாரிச்சாப்புல. அதனால நான் ஆமா அதனால உங்களுக்கு இந்த உதவி செய்கிறோம்.
கரெக்டாக அவரு சொன்னார். இங்கே கஷ்ட
இன்னும் அந்த நாங்கள் வந்து இப்போ அங்கே போகிறோம். எங்க ஆ ம் ஆ இதை முதல்ல வாங்கிட்டு அப்படி வச்சுக்கோங்க.
பஸ் ஸ்டாண்டுக்கு போங்க, காய்கறி மார்க்கெட்டு போங்க, பஸ் ஸ்டாண்டில் இருப்பாங்க ஆளுங்க.
ரொம்ப வெயிட்டாக இருக்கும், அப்படி வச்சுக்கோங்க.
நன்றி.
அது எந்த இடம்னு சொல்லுங்க, நாங்கள் போய் பார்க்குறது.
Bus stand, Koyambedu bus stand, மார்க்கெட்,
Bus stand, காய்கறி மார்க்கெட்டு, கோயம்பேடு காய்கறி மார்க்கெட்டு, ஆ bus stand, ரெண்டு இடத்துல இருப்பாங்க.
Koyambedu car government bus stand, அவ்வளோதான். வேறு எங்கே ரெண்டு இடத்துல.
உங்களுக்கு வந்து காலில் வந்து நல்லா காயமாக இருக்குது. சுகரா உங்களுக்கு? சுகர் எத்தனை வருஷமாக இருக்குது?
ஒரு பத்து வருஷமாக
பத்து வருஷமாக இருக்குது.
விரல் வேற எடுத்திருக்காங்க.
ஆமாம், இப்போ
ஆமாம், ஏற்றுட்டாங்க.
ரெண்டு விரல் எடுத்திருக்காங்க.
ஒரு வரல கட்ட.
இப்போ ஏன் உங்களுக்கு விவரம் கேட்குறோம்னா, சில நேரம் நாங்கள் chennai க்கு வருவோம். வரும்போது இந்த இடத்துல வந்து நீங்கள் தானே வேலை பார்க்குறீங்க, அதனால் நாங்கள் பார்ப்போம்.
ஆமாம்,
ம், உங்களுக்கு இன்றைக்கி கொடுத்துட்டு நாங்கள் போயிட மாட்டோம். அடுத்து நாங்கள் உங்களை ஆ ஒரு ஒரு ரெண்டு மாதத்தில் வருவோம்.
எப்போ ஒரு ரெண்டு மாதம் பத்தோ மூணு மாதம் எப்போ வரீங்களோ எங்களுக்கு.
வரும்போது உங்களை சந்திக்கிறோம். ஆ, ஏன்னா இது வந்து எல்லாருமே இப்படி வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு பைபிளில் இயேசு எழுதியிருக்கார்.
சரிங்க ஐயா.
நன்மை செய்யணும், காணிக்கை வந்து உங்களுக்கு தான் சொந்தம், கட்டடத்துக்கு சொந்தம் இல்லை அப்படின்னு பைபிளில் எழுதியிருக்கு. அதனால் நாங்கள் அதை நிரூபித்து காட்டுறதுக்கு செய்கிறோம்.
சரி,
இது மாதிரி எல்லாருக்கும் எல்லா சர்ச்சையும் ஜெயிச்சிட்டாங்கன்னா ஏன் எல்லாருக்கும் கஷ்டமே இருக்காது.
கஷ்டமே இருக்காது நிறைய பேருக்கு.
இதுதான் விஷயம். இதை நிரூபித்து காட்டத்தை நாங்கள் இப்போ போட்டோ எடுக்கிறோம், இதெல்லாம் எடுக்கிறோம்.
சரி ஐயா, ரொம்ப நன்றி ஐயா.
நீங்கள் ஒன்றும் நினச்சிக்கிறோம். ஆ, உங்கள் பேர்?
சீனிவாசன்.
சீனிவாசன். சரிங்க. சரி, ஒருத்தராக பார்த்து இது கண்டுபிடிச்சி கொடுத்துக்கிட்டே வர்றோம். இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சு. எல்லாரும் தூக்கி சுமந்து வந்து வேர்த்துருச்சு எல்லாருக்குமே. ஆ, அதனால் இப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறோம். ரெஸ்ட் எடுத்துட்டு திருப்பி என்ன செய்ய போகிறோம், நடந்து போய் தேடி கண்டுபிடிச்சி கொடுக்க போகிறோம். ஒரு ரசாயன ஏரியாவுக்குள்ளே வந்துட்டோம். இப்போ இந்த நூறு ஏரியாவில் பார்க்குறோம்.
மனசுக்கு தேர்ந்தது தான். உள்ளத்துல ஏசப்பா இருக்கிறார், என்னைக்கும் நம்மளுக்கு நன்றி செய்வார். அந்த ந- நன்றி ஏசப்பா செய்வார் என்று தான் மக்கள் காத்து இருக்கிறார். மக்களுக்காக நாமளும் நீங்களும் உதவி செய்கிறீங்க. எல்லாருக்கும் நன்றி ஐயா. எல்லாருமே ஏசப்பா நன்றி சொல்றாருன்னா நம்ம உடம்பு வேதனை எல்லாத்தையும் தீர்த்து வைக்க ஏசப்பான்னு போறோம். அல்ல இல்லையா, அல்ல இல்லையா, ஆண்டவரே ஏசப்பா நம்ம பரிசுத்தியாகப்பட்டவர். நம்ம ப- ஐயா.
ஒரு நான் வந்து உசிலம்பட்டிலேருந்து வர்றேன், மதுரை.
மதுரை.
அவர் தூத்துக்குடியிலேருந்து வர்றாரு, இவர் எழுமலையிலேருந்து வர்றாரு, அவர் வத்ராயிருப்புலேருந்து வர்றாரு.
ஆ, வணக்கம் ஐயா. ம் வணக்கம் ஐயா.
ஏன்னா இப்போ வந்து ச சபையில் இருக்க காணிக்கைகள் வந்து மக்களுக்கு தான் சொந்தம்.
ஆ ம் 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 சொல்லுங்க ஐயா, புரியுது.
நீங்கள் ஒரு ஆடு, ஆட்டு அந்த ஆட்டுக்கு தான் போய் இது சேரணும்.
ஆ ம்
அதனால இந்த காணிக்கையை உங்க ஆடு சாப்பிடணும், மேய்ப்பன் வந்து மந்தைக்கு தான் கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ
நான் ஒரு ஊழியக்காராள், இது மாதிரி எல்லா ஊழியக்காரங்களும் செய்யணும், ஆடுகள் வந்து பராமரிக்கப்படணும் அப்படின்றதுக்காக உங்க கையில என்ன செய்யறோம், கொடுக்குறோம்.
ஆ ஆ நன்றியுள்ள ஏசப்பாவுக்கு நான் நன்றி.
ஆ அவருக்கு
ஐயாவுக்கு வணக்கம், உங்களுக்கும் வணக்கம். நீங்க கொடுக்கறத வாங்கிக்கிறேன். வணக்கம் ஐயா.
சரி வாங்க. மதுரையிலேருந்து வர்றேன். இவர் chennai, அவர் தூத்துக்குடி, இவர் எழுமலை. நாங்கள் வந்து ஒரு சபையாக இருக்கோம். அப்படின்னா கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு இயேசு கிறிஸ்து எழுதி வச்சிருக்கார் பைபிளில். அதை நிறைவேற்றி எல்லா பாஸ்டரும் இப்படி தாண்டா செய்யணும் அப்படின்றதக்காக நாங்கள் செய்கிறோம். இப்படி எல்லாரும் செஞ்சுட்டா உங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு கஷ்டமே இல்லை. கட்டடத்தை கட்டி என்னென்னமோ அநியாயம் பண்ணுறாங்க. பாரத்தை சுமக்கணும். இயேசு சிலுவை சுமந்தார்ல, அது மாதிரி மற்றவங்க கஷ்டத்தை சுமக்கிறது தான் பக்தியே அப்படின்ட்டு இயேசு சொல்லியிருக்காரு. அதனால் உங்கள் கஷ்டத்தில் நாங்கள் அந்த உதவியை செய்கிறோம். சந்தோஷமாக வாங்கிக்கோங்க. ஆ ஆமாம், எடுத்தீங்களா? ஆமாம் ஐயா வாங்கிக்கோங்க.
ஒரு செகண்ட் பாருங்க.
ஆ அதாவது நாங்கள் ஏன் அந்த உதவி செய்கிறோம்னா, கஷ்டப்படுறவங்களுக்கு நாங்கள் சர்ச்சு வச்சுருக்கோம், சபை இருக்குது. அந்த சபையில் வர்ற காணிக்கையில் இயேசு எழுதி வச்சிருக்காரு, உங்களை மாதிரி பாரம் சுமந்து கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்கணும்னு எழுதியிருக்காரு. நீங்கள் குடும்பஸ்தன் தானே? இந்த பொருள் சந்தோஷம் வாங்கி எல்லாமே மளிகை பொருள் இருக்குது, இதை நல்லபடியாக சாப்பிட்டு நல்லபடியாக. ஏன்னா அவர் எழுதிட்டார் பைபிளில், கஷ்டப்படுறவங்களுக்கு ஏன் என் பணத்தை என்ன செய்யுங்க கொடுங்கன்னு எழுதியிருக்காரு. அதனால இந்த மாதிரி எல்லா சர்ச்சும் செய்யணுன்றதுக்காகத்தான் இப்போ நாங்கள் படம் எடுக்கிறோம். தப்பாக நினச்சிடக்கூடாது. அந்த வீடியோ எடுக்கிறது அதுக்காக தான். அதனால ஆமாம், ஆண்டவருக்கு நன்றி சொல்லிக்கிங்க. நாங்கள் அவர் எழுதுனதுனால தான் கொடுக்குறோம், இல்லாட்டி நாங்கள்லாம் சுயநலமாக வாழ்ந்துட்டு போயிடுவோம்.
எங்க ஏசப்பா வருவாரு, பண்ணு கொடுப்பாப்புல, பண்ணு பிந்தி சாதம் ராத்திரில எத்தாந்து கொடுத்துட்டு தான் போவார்.
ஆ அப்படியா? ஆ ஆ
நான் எங்கே பார்த்தாலும் சரி
சரி.
இந்தாப்பா அப்படின்னு.
ஆ அப்போ உங்களுக்கு ஆண்டவரோட இருக்கு, ஐக்கியம் இருக்கு ஏசப்பாவோட.
ஆமாம், அதே மாதிரி தூங்கி எழுந்துச்சி போனா வச்சுக்கோ, அந்த சைடில் அந்த ஏசப்பா கோயில் இருக்கு பார்த்தியா?
ஆ ஆ ஆமா
இந்த ஒரு ஏசப்பா கோயில் இருக்கு பார்த்தியா?
ஆமா ஆமா, கும்பிட்டு தான் போவீங்க.
ஆமாம்
ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, அந்த ஏசப்பா கோயில இருக்கிற காணிக்கை உங்களுக்கு தான் சொந்தம். அதை நிரூபிக்கிறதுக்கு தான் இப்ப நாங்க போராடுறோம். அதனால எங்க நம்ம எங்க சபையில இருக்கிறத உங்களுக்கு பகிர்ந்து கொடுக்குறோம். எல்லா சர்ச்சிலையும் அப்படி கொடுத்தா உங்களை மாதிரி ஏழைகளுக்கு கஷ்டமே இல்லை அப்படின்றத வலியுறுத்துறோம்.
சரி.
சபைகள் இப்படி கொடுக்கணும். என்ன தம்பி, இந்தாங்க வாங்கிக்கோங்க, சாப்பிட்டு சந்தோஷமா இருங்க.
இன்னைக்கு நம்ம கொடுத்த அண்ணன்மார் தம்பிமார்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா உழைப்பாளிகள். இப்போ நம்ம அண்ணன் கூட பாருங்க, ஆஹ் சாப்பாடு பொருள் இருக்கு. அதாவது இந்த ஏழ்மை நிலைமையில எல்லாருமே வந்து இந்த மூட்டை தூக்குறவங்க, ம் அப்புறம் இப்போ நம்ம எல்லாருமே அந்த
ம் பழசை எடுத்து வைக்கிறார்.
வேலை செய்கிறவங்களா பார்த்து என்ன பண்ணியிருக்கோம், அதில் ரொம்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ யாருக்கு போய் சேரணும்னு நினைச்சிருக்காங்களோ அவங்களுக்குலாம் இன்னைக்கு வந்து பண்ணியிருக்கோம். தொடர்ந்து இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க வாலிபர்கள் நீங்களும் என்ன பண்ணுங்க பண்ணுங்க.
சரி ஐயா.
இந்த தண்ணி பாட்டில் வச்சுக்கோங்க.
ஆ கொடுங்க ஐயா.
இந்தா ஆ
ஆ சரிங்க.
செலவுக்கு வச்சுக்கோங்க, சாப்பிட்டு போங்க. ஆ.